அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நாற்றாங்கால். நாற்றாங்காலை எவ்வாறு தயார் செய்து ஒரு தரமான நாற்றை எப்படி உற்பத்தி பண்ணுறது, நெல் நாற்றாங்காலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஏன்னா இப்போது ஆடி பிறந்து 18 முடிஞ்சுது. நமக்கு வந்து இப்போது விதைப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா பக்கமும் நெல் போயிட்டுருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எப்படி நாற்றாங்காலை தயார் செய்ய வேண்டும். அதிகமாக சேருள்ள பகுதியை தேர்ந்தெடுக்காமல் ஒரு நல்ல நிலத்தை தேர்ந்தெடுக்கணும். ஒரு ஏக்கர் நெல் நடவு செய்வதற்கான நாற்றை நீங்கள் தயார் பண்ணுறீங்கன்னா மினிமம் அட்லீஸ்ட் ஒரு 6-7 சென்டாவது வேணுங்க. 8 சென்ட் இருக்கணும். ஒரு 6-7 சென்டாவது இருந்ததுன்னா நல்லது. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் பரவலாக நாற்று விடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா மேட்டு பாத்து நாற்று விடலாம், இல்லை பாய் நாற்றாங்கால் விடலாம். அப்படி விடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் குறைவாக தான் தேவைப்படும், வளர்ச்சி நல்லா இருக்கும், முளைப்பு திறன் நல்லா இருக்கும். இதை நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். இப்போது நீங்கள் நாற்றாங்கால் தயார் பண்ணிட்டீங்க. நல்லா உழுது நல்லா மண் படிஞ்ச வாட்டி நீங்கள் நாற்றுகளை மூணாம் கும்பல்னு சொல்லுவாங்க. அதாவது நெல்லை வந்து முளைக்க வச்சு நாற்று விடுறது, இல்லை ஊற போட்டு அப்படியே விடுறது. இந்த மாதிரி 2-3 வகையில் வந்து நம்ம வந்து நாற்றுகளை விடலாம். முக்கியமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, பரவலாக விடுங்க. இப்போ நாற்றாங்கால் டைரெக்டாக விடுறீங்க, இல்லை பாய் நாற்றாங்கால் இல்லை மேட்டுப்பாத்தி இல்லை அப்படின்னா டைரெக்டாக விடுறீங்கன்னா கொஞ்சம் பரவலாக விடுங்க. ஒரு சென்ட்டில் ஒரு 30 கிலோ 50 கிலோ விதையை போயிட்டு தூவி விடாதீங்க. ஏன்னா நெல் ஒன்று மேலே ஒன்று கிடக்கும், நாற்று ரொம்ப சன்னமாக வரும், ஒரு சிலதெல்லாம் முளைக்காதுங்க. ஓகேங்களா? அதனால் பரவலாக விடும்போது நல்ல ஒரு இடைவெளி நல்லாயிருக்கும், நாற்று நல்லா முளைச்சி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் நாற்று விட்டுட்டீங்க, இன்றைக்கி நைட்டே மழை வருது, இல்லை அடுத்த நாள் மழை வருதுன்னா கொஞ்சம் தண்ணி தேக்கி வச்சுருங்க. அப்போ மழை வரும்போது அது நெல் வந்து ஒரு பக்கமாக போய் சேராது. இந்த கும்ப கும்பலாக வந்து முளைக்காது நெல். பரவலாக கிடக்கிறது பரவலாகவே இருக்கும். தண்ணி நிறுத்தி வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் வடிகட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. வடிகட்டுறதுன்னா ஃபுல்லாகவே வடிகட்ட தேவையில்லை, கொஞ்சமாக வடிகட்டிக்கிடலாம். Okay, right. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெல் முளைச்சி வந்துருச்சுங்க, நல்லா இருக்குது. பரவலாக விடும்போது உங்களுக்கு வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா முளைக்கும் போது நீங்கள் ஒரு 8லேருந்து 9வது நாள் நம்மளோட green_care ஏக்கருக்கு 1லேருந்து 2 கிலோ, அதாவது ஏக்கருனா ஒரு ஏக்கர் நாற்றுக்கு ஒரு மூட்டை நெல்லுக்கோ இல்லை வந்து ஒரு ஏக்கர் நாற்றுக்கோ கணக்கு வச்சுக்கோங்க. 1லேருந்து 2 கிலோ. அப்படி இல்லை அப்படின்னா phytocil 2 கிலோ கூட humach ஒரு 50லேருந்து 100 கிராம் அளவுக்கு சேர்த்து மணல் கலந்து எல்லா பக்கமும் போகிற மாதிரி தூவி விட்டுருங்க. இப்படி செஞ்சிற பின்னாடி பார்த்தீங்கன்னா நாற்று நல்லா தடிமனாக வரும், பூச்சி நோய் தாக்குதல் பெருசாக இருக்காது. ஒரு 19லேருந்து 25 நாளுக்குள்ளே நீங்கள் வந்து நாற்றை எடுத்து நடக்கூடிய ஒரு தரமான நாற்றுகளை நீங்கள் வந்து பெற முடியும் நண்பர்களே. இது நீங்கள் செய்யும்போது என்னென்னலாம் மீதி ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நாற்று நல்லா தடிமன் வந்துருச்சுன்னா, நடும்போது 2லேருந்து 3 நாற்று வச்சிங்கன்னா போதுமானது. முக்கியமாக 1 2 நாற்று வச்சாலே போதும். நீங்கள் 3 நாற்று வச்சா போதும். குத்து குத்தாக வைக்க வேண்டியதில்லை. நிறைய நாற்றுகளை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி 2 நாற்றுக்கள் 3 நாற்றுக்கள் வைக்கும்போது உங்களுக்கு தூர் வெடிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த தடிமனான நாற்று வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, தடிமனாக வரும்போது இமிடியேட்டாக பச்சை பிடிக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம இதெல்லாம் நாற்று நல்லா வந்துருச்சு, எங்களுது கொஞ்சம் நாற்று பிடுங்கிறதுக்கு வர மாட்டேங்குது, எடுக்கிறதுக்கு நாற்று எடுக்க வர மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நாளைக்கு நடவு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, நாற்றை எடுக்கணும் அப்படின்னு இருக்கும்போது, முதல் நாள் இன்னைக்கு காலையில் நம்மளோட silcold 100 milli அளவுள்ளதை மணலில் கலந்து நீங்கள் நாற்றாங்காலில் தூவி விட்டீங்கன்னா, அடுத்த நாள் நாற்று எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நண்பர்களே. இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சது. இதை செய்து ஒரு நல்ல நாற்றாங்காலை உருவாக்கணும். நல்ல பயிர்கள் வளர்ச்சிக்கு நீங்கள் இங்கேயே வித்துடுறீங்க. நல்ல விதைகளை பயன்படுத்துங்க. இந்த மாதிரி தரமான ஒரு செயல்முறையை பயன்படுத்தி நெல்லின் மகசூலை இதிலிருந்தே உறுதிப்படுத்தணும்னு கேட்டுக்கின்னு உங்களோடு பேசியதில் நன்றி நண்பர்களே.